ஓ மையல் மையலானேனே எப்படி நான் இருப்பேனோ. 20,000 அவனுக்கு வருமானம் வரும். பேப்பர் அந்த அம்மாவை நம்பு. நம்ம கிட்ட என்ன ஆகுது வாஜார? போன வருஷம் நான் அந்த ஞாபகம் இல்லையா? மெட்டன்காரன் கூட்டம் ஒருத்தர் தூக்கி மாட்டான். மறு மாசமா ஒரு வண்டி வாங்கல நம்ம. அழுவாதம்மா, அது ஒரு கோராம பாவம். ஏம்பா சபையார்களே, ஒரு தாயானவள் 2000 ரூபாய் நோட்டு தொலைச்சிச்சான் பாவம். அதை பார்த்ததா நம்மளுக்கே கண்ணீர் வருது. யார் கையெல்லாம் கட்சிதுன்னா அந்த அம்மா வந்து கொடுத்துருங்க. ஏன்னா அந்த அம்மாவோட கொடுத்தீங்கன்னா தான், ஏன்னா இப்பேற்பட்ட விழாவில் வந்து கூத்து பார்த்துங்கிறாங்க. எல்லாருக்கும் தான் கேட்குது நான் சொல்றது. இந்த ஆப்படுற பணம்லாம் ஏன்னா கஷ்டப்படுறதே நம்மளுக்கு நிலைக்கல. இன்னொருத்த பாவத்தில் நம்ம வீழக்கூடாது. யார் கையில் கட்சிருந்தாலும் அந்த அம்மாவோட எத்தாந்து கொடுத்துருங்க. ஒரு சவரம் கம்மல் எத்தாந்து கொடுத்தாங்க. யார் கொடுப்பாங்க பாவம்.
இந்த நந்தவனத்தெல்லாம் பார்த்தால் கரமாந்திரா சாவு மூஞ்சி இருவாச்சி.
ஆமா, அது கர்மாந்திரா, அது கனகாம்பரம் சாமந்தி சாமந்தி இல்ல இருவாச்சி.
நாட்டார் என் அழக பாக்கிறதுக்கு வந்துட்டாரு. நாட்டார் என் அழக பார்க்க வந்துட்டாரு. மாமா நாட்டாரே நாட்டாரே,
அவருக்கு தெரிஞ்சு போச்சு.
என்ன கூட உனக்கு நான் ஓய்சி சோறு போடுறேன். ஏப்பா என்ன கூட சொல்றேன், உனக்கு ஓய்சி சோறு போடுறேன்.
சத்யா
மாமா பையா, நோனி வேணும் போலாமா?
ஏய், இன்னொரு வனம் போலாமா? போலாமா?
நோனி வேணும் போலாமா?
போலாம் போலாம்.
ஜெயம் ஜெயம். என்ன கமராஜபுரம் கிராமத்தில் வசிக்கிற ஏமா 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 ஏமா
ஆஹா மாமா மாமா,
கொலை கேஸ்ல போடுவேன்.
என்ன கமராஜபுரம் கிராமத்தில் வந்திருக்கக்கூடிய எழில் இருக்கக்கூடிய நாகாத்தம்மன், இல்ல நாகாத்தம்மன் பெயராலே இதை எங்களுடைய மன்றத்தை வாய்த்து 201 ரூபாய் வாரி வழங்கி.
ஏய் ஏய், சாகிக்காவாச மயிலாலே சிவ சாமிகள் செய்கிற போதும். சாகிக்காவாச மயிலாலே சிவ சாமிகள் செய்கிற போதும். ஐயோ மாமாபியா, ஏ மாமாபியா, ஏ மாமாபியா, வர வர சுகர் குறையுது.
ஏ மாமாபியா,
ஐயோ,
இது காட்டு வாசமான ஒண்ணு இருந்ததுடா.
காட்டாரியா?
ஓ ஓச்சு. அதுக்கப்புறம் ஐயோ குயோ ஐயோ குயோ அச்சிட்டு மச்சி.
தேடி மாடா.
என்ன நடந்துச்சியா?
இங்க ஆயால மசாலா சேர்ந்து வச்சுக்கிறாங்கடா.
ஏய் ஐயோ குயோ அச்சிட்டு மச்சி. என்னடா இப்படி விழுந்து பாய்க்குதுடா, எழுப்பிடுடா பாரு.
இங்க உயிருக்கு இல்ல பாப்போம்.
அப்படியா?
டேய்,
அட
உயிருக்கு உயிருக்குது. பார்க்க போறியா?
வந்தா
உயிரியா? இல்ல இதான் வந்துக்கிறியா? பார்த்தானே பாத்து.
வந்து செக் பண்ணிட்டு பார்த்தா போலாம்.
ஏன்னா கேஸ் உன் மேல ஆகக்கூடாது. பார்த்தாது மேல.
இருக்குது.
3 லைன் இருக்குது, உயிருக்குது.
ஆமா, ஆசையா?
சொல்லு. ஆசை சொன்னா அது கொஞ்சம் எழுதி ஓடி வர பண்ணுங்க.
அப்படியா?
உயிர் வந்து
ஏம்மா, உன் இடுப்புக்கு கொலுசு போடுறமா?
உன் அம்மா இருக்க போடுறா, இதுக்கு போடுறா. தாயே படம் விட்டா
தாயா படமாட்டா.
உன்னை ராய்களா தாட விட்டா சொல்ல போறியா? சரியான மூதாவி. அம்மா கைத்துக்கு கால் சைடு போடுறேன்.
டேய், யாரா அவன் கைத்து கடை போடுறது?
ஏன் போடல? நடு நேர பொம்பளைங்களா ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணி கைத்துல போட்டுக்கிறாங்க.
காலுக்கு போடுறது. அட பாய்ங்க.
அம்மா முன்ன பாக்கியாதே பாருங்க.
மாமா என்ன
கால் ஃபுல்லா சொஞ்சு, கால் ஃபுல்லா சொஞ்சு.
என்ன
இவரு கால் ஃபுல்லா சொஞ்சு. அந்த இது இல்ல, காலில் ஃபுல்லா சொஞ்சு
அச்சாம் பாடுறா கையை கரெக்டா.
சொஞ்சு.
என்ன சுந்தீரம்
அத சொல்ல பெரிய கால்.
ஆஹா,
என்ன நுந்தரம், என்ன நுந்தரம், என்ன நுந்தரம்?
ஏய் என்ன சுந்தரம்!
சுந்தரம் என்றால் ஐவு ஐ கால்ல அவரு
அழகு, அழகு, அழகாக இருக்கின்றார். அடி பாய், உனக்கு தமிழ் சொல்லி கொடுக்கணும்னு எனக்கே மறந்து விடும் பொழுது.
கண்ணா
காதல் படுத்த தீரமோ
கண்ணால் மாறனோ காதல் கொடுங்க தீரனோ. ஐயோ கண்ணால் மாறனோ காதல் கொடுங்க தீரனோ.
ஏய், மாறன் கலை
அரகரா சிவ சிவா.
ஆமா,
காதல் மன்னன் மன்மதனா இருக்குமா ஒரு வேலை இவரு?
மன்மதன். ஐயா மன்மதன் அவரு ரதியா கூட இருப்பாரு, இவரு அவர் போறாரு.
அவரு இல்ல அண்ணா
ஆமா, அவர் அண்ணா வாகனத்தால் அவரை
அண்ணா வாகனத்தார்
ஓ மரோகரே.
ஏய், அண்ணா வாகனத்திலே அமர்ந்து இந்த உலகத்தையே படைக்கக்கூடியவர் யார்?
ஆமாம், பிரம்மதேவர்.
அவரா இருக்குமா?
அவரு இல்ல, நான்கு முக கடவுள் அவர்.
அப்படியா?
இது ஒரு முக கடவுளா இருப்பார்.
அங்க பார்த்தனையா?
என்ன பார்த்தா?
நாவில் நட்சத்திரம் இவராய கடமாவி சத்திரம். நாவில் நட்சத்திரம் இவராய கடமாவி சத்திரம். நாவில் நட்சத்திரம் இவராய கடமாவி சத்திரம். நாவில் நட்சத்திரம் இவராய கடமாவி சத்திரம்.
ஓ மரோகரே.
ஏய், நாங்கள பாத்தியா?
நாக்க பார்த்தனே, நாவிலே நட்சத்திரம்.
நட்சத்திரம் ஜொலிக்கிறது. நட்சத்திரம் மாமா, மாமா,
ஆமாம்
பிடிச்சா பிடிச்சா.
எனக்கு வர்றதெல்லாம் சுகர் பேஷண்ட்டு, பிபி பேஷண்ட்டு. ஒன்று அங்கே கால் வரலேருந்து எனக்கு நொண்டி காலேருந்து, ஒன்று மேல் மூசி வாங்குது ஆஸ்மா மாதிரி. இந்த பக்கம் வந்து என் தாண்ட கொஞ்சம் ஒருத்தன் 100 ரூபாய் கொடுத்துட்டு வயிறு எஞ்சிங்கிறான் கால் நீட்டிக்கிட்டு வந்து போறேன். அங்க சமாசாரம் இல்லைன்னா பிடிச்சி ஒத்த அறுத்து விடுவேன்.
கையை கட்டினார்.
ரேகையை கண்டு நான் இச்சையாகினேன். மச்ச ரேகையை கண்டு நான் இச்சையாகினேன். மச்ச ரேகையை கண்டு நான் இச்சையாகினேன்.
கண்டு நான் இச்சையாகினேன்.
பார்த்தாயா? முதுகிலே மச்சரேகை, நாவிலே நட்சத்திரம், நீண்ட வில் பிரித்த தோற்றம்.
மச்சரேகை, நட்சத்திரம், ஆமாம்.
ஆனால் இந்த மாதிரி ஆம்பளைய நான் உலகத்திலேயே பார்க்கலாம்.
ஐயா நீ ஆம்பளையா பாத்துக்க மாட்டேது.
உண்மைதான். உலகத்தில் இத்தன்மை போன்ற ஆம்பளை கண்ணால் பார்க்க முடியவில்லை. யாரா இருக்காங்க?
கேளு.
பட்டவாள் விழியினாலே வனிதையே சொல்ல கேளே, கிட்டவள் தனையுமென்று உந்தன் பேரையே பட்டானோ உரைக்க வேண்டும் மூவையே அருவன் என்ன சட்டமாயி வனத்தில் வந்து உன் சரித்திரம் விளம்புவாயே.
சொல்லை கேளாய்.
அம்மா தாயே, இந்த வனத்தில் வந்திருக்கின்றீர்களே அம்மா தாயே.
என்ன என்னன்னு கூப்பிட்டா? ஐயோ ஐயோ, என் குழந்தை எவ்வளவு நேரமா பசியா இருக்குதோ தெரியல. வாடா ராஜா, பால் குடிச்சிடுறா.
அரகரா சிவசிவா
வாடா, கொஞ்சோண்டு பால் குடிச்சிருமா. ஒரு மீன் குடிச்சிடுறா ராஜா.
நமச்சிவாயா நமச்சிவாயா. அம்மா, இந்த வனத்தில் வந்திருக்கின்ற நீங்கள் யார்? உங்கள் பெயர் என்ன?
நாட்டினை ஆளும் ஏந்தே நவரச மகுட சென்று சூட்டிய பூபால் யானோ சொல்லுவேன் ஐயா.
சொல்லுவேன்.
இந்த காட்டிலே வாழுகின்ற கன்னி பேரண்டி என்பேன் தாசிதமாக உன்னை நான் தழுவவே வந்தேன் ஐயா.
வாழக்கூடிய என்னுடைய பெயர், என்னுடைய பெயர், என்னுடைய பெயர்
ஆமா. அம்மா, நானோ சிவனை நோக்கி தவம் செய்ய செல்லுகிறேன்.
ஏய்
ஆகையால் தவம் செய்வதற்கெல்லாம் பெண்ணாசை என்பது கிடையாது.
ஏய் ஏய்,
பெண்ணாசை என்பது கிடையாது. ஆகையால் என்னை தடுக்காதீர்கள். இங்கிருந்து சும்மா போய்விடுங்கள்.
எப்படி போக சொல்ற?
சும்மா போயிடுமா?
எப்படி போக சொல்ற?
அரகரா சிவ சிவா சிவ சிவ.
பாரு சொய்ய சொய்ய
நமச்சிவாயா.
சொய்ய
சும்மா சென்று விடுங்கள்.
சும்மா இருக்க மாட்டீங்களா? ஒன்னு வயிறு எரிஞ்சிருந்தா பக்கத்துல சுத்தி கோலம் பண்ணிக்கிறீங்களா? பேசாம இரு. என் ஜக்காத்தி சும்மா கரால போயிடுவான். சும்மா நான் போவேனோ சுகமது கொடுக்காம, சும்மா நான் போவேனோ சுகமது கொடுக்காம, சுகமது கொடுக்காம, உனக்கு சுகமது கொடுக்காம, என்னை அம்மா என்று அழைக்காதே, அருந்தாவா அம்மா என்று அழைக்காதே.
அணையன்று சொல்லாது அருந்தவ புரி ஓரையே உன் இளையடி பணி கூறு எகுவாய் தாயேனே. உன் இளையடி பணி கூறு எகுவாய் தாயே. அம்மா, உங்களுடைய பாதாள விண்ணத்தில் கேட்கிறேன், ஏகி விடுங்கள்.
என்ன சாமி?
அம்மா,
நோ ஏகபோகமாய் கூடி இருவரும் விளையாடி, நான் ஏகபோகமாய் கூடி இருவரும் விளையாடி, மகமதனை ஓடி நீ செய்யாதே, மகமதனை ஓடி நீ செய்யாதே. நம்ம ரெண்டு பேரும் சாதாரணமா சேரக்கூடாது, சாதாரணமா சேரக்கூடாது.
அப்படியா? எப்படி
அப்படியே ஏகபோகமா கூடி இருவரும் விளையாடி மோகமதனை தீர்த்து மகிழ்ச்சியா இருக்கணும்.
எடுத்து விட போற? உன்னை பார்த்து உடனே எடுத்து விடுறாங்க.
எடுத்து விடு, விடுப்பா, நீ விட்டு பாரு. உன் முன்னாடி எத்தனை பேர் என்ன மேரிக்கிற ஆளுங்க.